Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சந்தோஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா பாலாமணி நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
எனக்கு திருப்பூர்லேருந்து வர்றாங்க.
சரி.
பையன் ஒன்று பிள்ளை ஒன்றுங்க.
சரி.
பிள்ளை கல்யாணமாகி பையன் இருக்கானுங்க, பேரனுங்க.
சரிம்மா.
இப்போ பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
சரிம்மா.
குடும்பத்தை வந்த பிள்ளையா, பொறுப்புள்ள பிள்ளையா, அனுச பையனை அனுசரித்து போகிற பிள்ளையா இருந்தால் போதுங்க. உங்கள் வேலையில் சமூகம் சேர்ந்தவங்க. இப்போ அதே வாரத்தில் பொண்ணு பார்க்குறேங்க.
சரிம்மா, ரைட், ஓகே. சந்தோஷ்குமார், என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
வணக்கங்க சார். ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
சரி.
கோயம்புத்தூர் இங்கே.
என்ன படிச்சிருக்கிறீங்க? என்ன என்ன பண்ணி சரி.
பிஇ ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன். கோயம்புத்தூர் விப்ரோவில் இப்போது பாஸ்ட் டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
மனைவி எப்படி வேணும்?
டிகிரி முடிச்சிருக்கணும்.
சரி.
எனக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இந்த மாதிரி எதிர்பார்க்குறேங்க.
Very good, right, okay. Santhosh விரும்புகிற மாதிரி பொறுமையாக படித்து அழகான அருமையான பெண் kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். சிறந்த மருமகள் வருவாங்க.
சரி சரிங்க sir.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
D Santhoshkumar, வயது முப்பது, பிஏ ட்ரிபிள் இ முடித்தவர். லீட் அட்மினாக விப்ரோவில் கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பணிக்கு செல்லும் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சந்தோஷ்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double zero one seven two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அபிநயா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine two nine three one four. B Tech பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சீனியர் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அபிநயாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் வினோத்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் double nine four two five four. M C A பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்லது டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. வினோத்குமார் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பத்தி நான்கு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஎஸ்சி, எம்பிஏ மேலும் எம்எஸ் முடித்து அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும், முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கும் பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று திருச்சி நியூ கலையரங்கத்தில் தொடர்ந்து மே பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி மதுரை தல்லாகுளம் லட்சுமி சுந்தரம் ஹாலில் நம்ம ஊர்ல kalyanamalai நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக நிகழ்ச்சியில் ராமச்சந்தர் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தீனதயாளன், அம்மா உமா மகேஸ்வரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் சார்.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நாங்கள் ஆப்டிக்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ராம்சந்தர் பிஏ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காரு. அவரும் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. எங்கள் வீட்டில் ரெண்டு பேர், ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஓகே.
யூகேல செட்டில் ஆகிட்டாங்க அவங்க.
ஓ ஓ
ஆமாம், என்னோடய சன்னு வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறோம். அவருக்காக ஒரு நல்ல ராஜகுமாரியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அகமுடைய முதலியார் வகுப்பை சேர்ந்தவங்க. எனக்கு ஆற்காடு முதலியார், துளுவ வேளாளர், செங்குந்த முதலியார் எது இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஃபேமிலி இருந்தால் நல்ல பொண்ணாக தேவை.
வெரி குட். சொல்லுங்கம்மா.
ஆ வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
எனக்கு ஒரு நல்ல மருமக வேணும், இன்னொரு பொண்ணாக எனக்கு வேணும்னு ஆசைப்பட்றேங்க sir.
Oh very good very good very good right okay
அதனால் எங்கள் வீடு வந்து ரொம்ப சின்ன ஃபேமிலிங்க சார். ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக இருப்போம். எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் பர்சன்னு.
excellent very good very good.
அது ஒரு நல்ல ஒரு மருமகளை நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம் சார்.
நிச்சயமாம்மா நிச்சயமாம்மா. ராம்சந்தருக்கு அருமையான பெண் உடனடியாக அவருக்கு மனைவியாகவும் உங்கள் ஃபேமிலியில் வந்து கரெக்டாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல மருமகளாகவும் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
சார்
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி சார்.
டி ராமச்சந்தர், வயது இருபத்தி ஒன்பது, பிஏ மெக்கானிக்கல் முடித்தவர், கோவையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராமச்சந்தர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight six three double eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கல்பனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight four eight eight three. B Com பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கல்பனா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பாலகிருஷ்ணன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight eight seven nine one. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெஸ்ட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பாலகிருஷ்ணன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.